கொசுன் புத்தகம் பதினோராவது அதிகாரம் இஸ்ரேவேல் இருந்தபோது நான் அவனை நேசித்தேன் எகத்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் அவர்கள் தங்களை அழைக்கிறவர்களின் முகத்துக்கு விலகி போய்விட்டார்கள் பாகால்களுக்கு பலியிட்டு விக்கிரங்களுக்கு தூபம் காட்டினார்கள் நான் எப்ராஹிமை கைப்பிடித்து நடக்க பழகினேன் ஆனாலும் நான் தங்களை குணமாக்குறவர் என்று அறியாமற் போனார்கள் மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிர்களால் நான் அவர்களை இழுத்தேன் அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடி எடுத்து போடுகிறதைப் போல இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன் மனம் திரும்ப மாட்டோம் என்றதினால் அவர்கள் எகிப்து தேசத்துக்கு திரும்பி போவதில்லை அசிரியன் அவர்களுக்கு ராஜா ஆகையால் அவருடைய ஆலோசனைகள் நிமித்தம் பட்டயம் அவர்கள் பட்டணங்களுக்குள் பாய்ந்து அவள் தாழ்பால்களை நிர்மலம் பண்ணி அவர்களை பட்சிக்கும் என் ஜனங்கள் என்னை விட்டு விலகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள் அவளை உன்னதமான இடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை எப்பிராயுமே நான் உனக்கு எப்படி உன்னை எப்படி கைவிடுவேன் இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பேன் நான் உன்னை எப்படி அதமா அதான் ஆத்மாவைப் போலாக்குவேன் உன்னை எப்படி செபோயிமை போல வைப்பேன் என் இருதய எனக்குள் குழம்புகிறது என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது என் உக்கர கோபத்தின்படியே செய்ய மாட்டேன் எப்பிராமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன் என்றால் நான் மனுஷன் அல்ல இருக்கிறேன் நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர் ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாக வரேன் அவள் கத்துரை பின்பற்றுவார்கள் அவர்கள் சிங்கத்தை போல் கர்ஜிப்பார் அவர் கர்ஜிக்கும் போது அவர்கள் சந்ததியார் மேற்கு திசையிலிருந்து நடுங்கி வருவார்கள் எகிப்திலிருந்து குருவிகளைப் போலவும் அசீரிய தேசத்திலிருந்து புறாக்களைப் போலவும் பாய்ந்து வருவார்கள் அப்பொழுது அவர்களை அவர்கள் வீடுகளில் குடியிருக்க பண்ணுவேன் என்று கற்று சொல்லுகிறார் இப்ராஹிமீர் பொய்களினாலும் இஸ்ரேவேல் வம்சத்தார் வஞ்ச வஞ்சகத்தினாலும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யூதாவோவனில் இன்னும் தேவனோட அரசாண்டு பரிசுத்தவான்களோடே உண்மையாயிருக்கிறான் ஓசியான் புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் எப்ராய் காற்றை மெய்ந்து கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான் அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி ஆசிரியரோட உடன்படிக்கை பண்ணுகிறான் எகித்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது யூதாவோடும் கத்தருக்கு வழக்கு இருக்கிறது அவர் யாக்கோபை அவன் வழிகளுக்கு தக்கதாக விசாரிக்கப் போகிறார் அவன் கிரிகளுக்கு தக்கதாக அவனுக்கு நீதியை சரி கட்டுவார் அவன் தாயின் கற்பத்திலே தன் சவரனுடைய குதிகாலை பிடித்தான் தன் பலத்தினால் தேவனோட போராடினான் அவன் தூதனானவரோடு போராடி மேற்கொண்டான் அழுது அவரை நோக்கி கெஞ்சினான் பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோடே பேசினார் கத்தராகி அவர் சேனைகளின் தேவன் எகோவா என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனம் இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்ப தயவையும் நியாயத்தையும் கைகொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு அவன் வியாபாரி கள்ளத்தராசு அவன் கையில் இருக்கிறது அணியான் செய்ய விரும்புகிறான் எப்ராயிம் நான் ஐஸ்வர்யமானானேன் நான் பொருளை சம்பாதித்தேன் நான் பிரயாசப்பட்டு தேடின எல்லாவற்றிலும் பாவமாகிய அக்கரம் என்னிடத்தில் கண்டுபிடிக்கப்படுவதில் என்று சொல்லுகிறான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதற்கொண்டு உன் தேவனாகிய கத்ரா இருக்கிற நான் பண்டிகை நாட்களில் செய்யப்படுகிறது போல் திரும்பவும் உன்னை கூடாரங்களில் தாபரிக்க பண்ணுவேன் அப்படியே தீர்கரிசிகளோட சொன்னேன் நான் அநேகம் தரிசனங்களை அருளினேன் தீர்க்கசிகளை கொண்டு உம்மைகளால் பேசினேன் கீழயாத் அக்கிரம ஸ்தலமோ ஆம் அவர்கள் அபத்தரானார்கள் கில்காலிலே காளைகளை பலியிடுகிறார்கள் அவருடைய பீடங்கள் வயல்வரப்புகளில் இருக்கிற கற்குவியல்களைப் போல் இருக்கிறது யாக்கோபு சீரியா தேசத்துக்கு ஓடிப்போய் இஸ்ரேவேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்த ஒரு பெண்ணுக்காக ஆடுமைத்தான் கத்தர் ஒரு தீர்க்கசியை கொண்டு இஸ்ரேவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் தீர்க்கரிசியினால் காக்கப்பட்டான் இப்ராஹிமோ அவரை மிகவும் கோபப்படுத்தினான் ஆகையால் அவனுடைய ஆண்டவர் அவனுடைய இரத்த பொழிகளை அவன் மேல் சுமத்தி அவன் செய்த நந்தையை அவன் மேல் திருப்புவார் ஓசியா பதிமூன்றாவது அதிகாரம் இப்ராஹிம் பேசினபோது போது நடுக்கமுண்டாயிற்று அவன் இசை மேன்மை பெற்றான் அவன் பாகால் விஷயத்தில் குற்றஞ்செய்து மடிந்து போனான் இப்போதும் அவர்கள் அதிகம் அதிகமாய் பாவம் செய்து தங்கள் வெள்ளியினால் வார்ப்பித்த சுரூபங்களையும் தங்கள் புத்திக்கேற்க விக்கரங்களையும் தங்களுக்கு கொண்டு பண்ணுகிறார்கள் இவைகளெல்லாம் தட்டா தட்டாருடைய வேலை மனுஷரில் பலியிடுகிறவர்கள் கன்று குட்டிகளை முத்தமிடலாம் என்று இவைகளை குறித்து சொல்லுகிறார்கள் ஆகையால் அவர்கள் காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற்காலையில் காலையில் ஒழிந்து போகிற பணியைப் போலவும் பெருங்காற்று களத்திலிருந்து பறக்கழிக்கிற பதரை போலவும் புகை கூண்டில் ஏறி போகிற புகையைப் போலும் இருப்பார்கள் நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கத்தராயிருக்கிறேன் ஆகையால் நீ என்னையன்றி என்று வேறே தேவனை அறிய வேண்டாம் என்னையன்றி ரட்சகர் ஒருவரும் இல்லை நான் உன்னை மகா வறட்சியான தேசமாகிய வனாந்திரத்தில் அறிந்து கொண்டேன் தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள் திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மட்டுமே அதனால் என்னை மறந்தார்கள் ஆகையால் நான் அவர்களுக்கு சிங்கத்தைப் போல் இருப்பேன் சிவங்கியைப் போல் வழி அருகே குட்டிகளை பறிகொடுத்த கரடியைப் போல நான் அவர்களை எதிர்த்து அவர்கள் ஈரக் குலையை கிழித்து அவர்களை அங்கே சிங்கம் பட்சிக்கிறது போல் பட்சித்து போடுவேன் காட்டு மிருகங்கள் அவர்களை பீறி போடும் இஸ்ரவேலே நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய் ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு எனக்கு ராஜாவையும் அதிபதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்றாயே இப்போதும் உன்னுடைய எல்லா பட்டணங்களிலும் உன்னை ரட்சிக்கும் ராஜா எங்கே உன் நியாயாதிபதிகள் எங்கே நான் கோபத்திலே உனக்கு ராஜாவை கொடுத்தேன் என் உக்கரத்திலே அவனை எடுத்துக்கொண்டேன் எப்பிராயம் அக்கிரமம் கட்டி வைத்திருக்கிறது அவன் பாவம் பத்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது பிரசவ ஸ்திரியின் வேதனை அவனுக்கு வரும் அவன் விவேகமில்லாத பிள்ளை பேர்காலம் மட்டும் அவன் நிற்கவில்லை அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி மீட்பேன் அவர்களை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் மரணமே உன் வாதைகள் எங்கே பாதாளமே உன் சங்காரம் எங்கே மன மாறுதலின் கண்களுக்கு இருக்கும் இவன் சவருக்குள்ளே ஜனம் பெருத்தவனாய் இருந்தாலும் கத்தருடைய காற்றாகிய கீழ்காற்று வனாந்தரத்திலிருந்து எழும்பி வரும் அதனால் அவனுடைய ஊற்றுகள் வற்றி போகும் அவனுடைய துறவு சுவரி போகும் அது இச்சிக்கப்படத்தக்க சகல பதார்த்தங்கள் உள்ள உத்தம பதார்த்தங்களையும் வாரிக் கொண்டு போகும் சமாரியா தன் தேவனுக்கு விரோதமாக கழகம் குற்றஞ்சுமத்தப்பட்டதாக இருக்கும் அவர்கள் பட்டயத்தால் விழுவார்கள் அவருடைய குழந்தைகள் மோதி அடிக்கப்படும் அவருடைய கற்பவதிகள் கீறப்பட்டு போவார்கள் ஓசியன் புத்தகம் பதினான்காவது அதிகாரம் இஸ்ரவேலே உன் தேவனாகிய கத்தரிடத்தில் திரும்ப நீ ஒரு அக்கிரமத்தினால் விழுந்தாய் வார்த்தைகளை கொண்டு கத்தரிடத்தில் திரும்புங்கள் அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தரலும் அப்பொழுது நாங்கள் எங்கள் உதிர்களின் காளைகளை செலுத்துவோம் அசிரியா எங்களை ரட்சிப்பதில்லை நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம் எங்கள் கைகளின் கிரியை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனியும் சொல்ல மாட்டோம் திக்கற்றவன் உம்மிடத்தில் இறக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள் நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன் அவர்களை மனப்பூர்வமாய் சிணைகிப்பேன் என் கோபம் மரளிவிட்டு நீங்கிற்று நான் இஸ்ரேலுக்கு பணியைப் போல் இருப்பேன் அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலருவான் லிப்ரோனைப் போல் வேரூன்றி நிற்பான் அவன் கிளைகள் ஓங்கி படரும் அவன் அலங்காரம் ஒலிவு மரத்தினுடைய அலங்காரத்தை போலவும் அவனுடைய வாசனை லீபனானுடைய வாசனை போலவும் இருக்கும் அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள் தானிய விளைச்சலைப் போல செழித்து திராட்சை செடிகளைப் போல படருவார்கள் அவன் வாசனை லீபனானுடைய திராட்சை ரசத்தின் வாசனைப் போல இருக்கும் இனி எனக்கும் விக்கிரங்களுக்கும் என்ன என்று அபிப்பிராயம் சொல்லுவான் நான் அவனுக்கு செவி கொடுத்து அவன் மேல் நோக்கமாயிருந்தேன் நான் பச்சையான தேவதார் விருட்சம் போல் இருக்கிறேன் என்னாலே உன் கனியுண்டாயிற்று என்று இப்ராஹிம் சொல்லுவான் இவைகளை உணரத்தக்க ஞானமுள்ளவன் யார் இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தியுள்ளவன் யார் கத்தருடைய வழிகள் செம்மையானவைகள் நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள் பாதகரோவென்றால் அவைகளில் இடறி விழுவார்கள்